ஜெபமாலை அன்னையின் பதினைந்து வாக்குறுதிகள். நம் தாய் திருச்சபையின் உயிரோட்டமான அன்னை மரியாளின் பக்தி முயற்சிகளுள் ஒன்று திருஜெபமாலை. ஜெபமாலை பக்தியின் திருத்தந்தை என அழைக்கப்படுபவர் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர். இவர் ஜெபமாலை பக்தி முயற்சியில் நாம் பங்கேற்கும் போது மரியன்னையின் அரவணைப்பில் நாம் இருக்கிறோம். இந்த பக்தி முயற்சி ஞான வாழ்வின் தொடக்கத்தில் இருப்போருக்கும் பொருந்தும், முதிர்ச்சி அடைந்தோருக்கும் பொருந்தும். இவ்வாறு கூறுகிறார் திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர். ஜெபமாலையில் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று மங்கள வார்த்தை ஜெபத்தை சொல்லும்போது நமது சிந்தனையெல்லாம் நமது ஆண்டவரின் பிறப்பு, வளர்ப்பு, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்றம், தூய ஆவி, மரியன்னையின் மகத்துவம் பெற்றது என்பவற்றை பற்றியே இருக்கிறது என்பதுதான் இந்த பக்தியின் சாரம். இவ்வாறு நாம் இறை இயேசுவுடனும் தூய ஆவியுடனும் அன்னை மரியாளுடனும் அன்பு கொண்டு அதில் முன்னேற்றம் அடைகின்றோம் என்று ஜெபமாலை ஜெபிப்பதன் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறார். பிரான்ஸ் நாட்டிலுள்ள லூர்து நகருக்கு அருகிலுள்ள மசபியேல் என்ற கெபியில் மரியா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் நாளிலிருந்து ஜூலை பதினாறாம் நாள் வரை பதினெட்டு முறை பெர்னதெத் சுரூபி என்ற பதினான்கு வயது சிறுமிக்கு காட்சி கொடுத்தார். அப்போது பெர்னதெத் ஜெபமாலை சொன்னபோது அன்னை மரியாள் ஜெபமாலையின் மணிகளை நகர்த்தினார். ஜெபமாலையை ஜெபித்து முடித்ததும் அவர் மறைந்து விட்டார். இந்த நிகழ்ச்சியானது திருத்தூதர் பணிகள் ஒன்று பதினான்கு வசனத்தில் உள்ள காட்சியை நமக்கு நினைவூட்டுகிறது. மாடி அறையில் இயேசுவின் தாய் மரியாவுடன் இணைந்து ஒரே மனதோடு மன்றாடினார்கள். எனவே இதன் தொடர்ச்சிதான் இன்று நாம் ஜெபிக்கும் ஜெபமாலை. இவ்வாறு அன்னை மரியாள் ஜெபமாலை ஜெபிக்கும் பக்தியை ஊக்குவிக்கின்றார். முறையோடு தினம் ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு அன்னை மரியாள் பதினைந்து வாக்குறுதிகள் கூறுகின்றார்.
நம்பிக்கையோடு ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு என்னுடைய அருள் என்றும் உண்டு. நான் அவர்களுக்கு என்னுடைய பாதுகாப்பை கொடுப்பேன். ஜெபமாலை நரகத்துக்கு எதிரான சக்தி வாய்ந்தது. தப்பறைகளையும் பாவங்களையும் அழிக்கக்கூடியது. கடவுளின் இரக்கத்தை பெற்றுத்தந்து உலக இன்பத்திலிருந்து பிரித்து ஆன்மாவை தூய்மைப்படுத்தக்கூடியது. ஆன்மாவை அழியாமல் பாதுகாக்கக்கூடியது. ஜெபமாலையை பக்தியோடு ஜெபிக்கும் போது தவறான வழிகளிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். நிலை வாழ்வை பெறுவார்கள். திருச்சபையின் திருவருட்சாதனம் கிடைக்காமல் இறக்க மாட்டார்கள். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பின்னும் அளவில்லா இறையருளை பெறுவார்கள். கொடிய நோய்களிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். விண்ணகத்தில் உயரிய மகிமைக்கு அவர்களை உயர்த்தப்படுவார்கள். நீங்கள் வேண்டுவதை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபமாலை பக்தியை பரப்புகிறவர்கள் மரியன்னையின் உதவியை பெறுவார்கள். அன்னை அவர்களின் மரண நேரத்தில் இயேசுவிடம் பரிந்து பேசுவார். ஜெபமாலை சொல்பவர்கள் யாவரும் என்னுடைய மகன்கள் மற்றும் மகள்கள். ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் நிலை வாழ்வுக்கு முன்னுரிமை செய்யப்படுவார்கள். இந்த பதினைந்து வாக்குறுதிகளையும் நம் வாழ்வில் வாழ்வாக்கி தொடர்ந்து ஜெபமாலையை கரம் ஏந்தி நாளும் ஜெபிப்போம். நிறைவான வரம் பெறுவோம். ஜெபமாலை நம் ஜெயமாலையாகட்டும். அம்மா, நீ தந்த ஜெபமாலை ஜெபிக்கும் நாளெல்லாம் சுபவேளை. நன்றி.